Welcome to Sai jeevasri channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேர்க்கடலை சட்னி எப்படி சுவையாக செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு 100 கிராம் வேர்க்கடலை எடுத்து தோல் நீக்கி மண்ணெலாம் இருக்கும், அதெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி தோல் நீக்கிட்டு மண்ணெல்லாம் இருந்ததெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன் நான். இப்போது அடுப்பு பற்ற வச்சு ஒரு சின்ன கடாயில் 1.5 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கிறேன். 4 காஞ்ச மிளகாய் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு, எடுத்து வச்சுட்டு அதே எண்ணெயில் 1/2 டீஸ்பூன் உளுந்து, 1/2 டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை. நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணி பொரிஞ்ச பிறகு எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம தோல் நீக்கிய வேர்க்கடலையை அதை ஆட் பண்ணி வச்சிடும். ஆட் பண்ணிவிட்டு வறுத்த காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிப்போம். ஒரு கொட்டை புளி, 2 பல் பூண்டு. நான் தோல் நீக்காமலே போட்டு சட்னி அரைப்பேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் அதே செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி பாருங்கள். 1/2 ஸ்பூன் உப்பு. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுவையான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சி. இப்போ பாருங்கள், நம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. ப்ரோட்டீன் சத்து அதிகம் உள்ளது. இந்த சட்னியை நம்ம தாளித்து வச்சுருந்த அந்த கடுகு உளுந்தெல்லாம் ஆட் பண்ணி சுவையான சட்னி சூடான இட்லி தோசை கூட சேர்த்து சாப்பிட்லாம் வாங்க. சட்னி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். பார்க்கறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் 2 இட்லி சாப்பிட்லாம் போன்னு தோணும் இந்த சட்னி சாப்பிட்டாலே. பாருங்கள், சூடாக இட்லி ரெடி ஆயிடுச்சு. சட்னி ஊற்றி சாப்பிட்லாம் வாங்க. Sai jeevasri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.